வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய அபினவ் பிந்த்ரா இருக்காரு பார்த்தீங்களா, துப்பாக்கி சுடுதல்ல கோல்டு மெடல் ஜெயிச்சார்ல ஒலிம்பிக்ல. அபினவ் பிந்த்ரா அவர்களுக்கு சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியுடைய உயரிய விருது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அபினவ் பிந்த்ரா அவர்களுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. இது முதல் டாபிக். நாளையிலிருந்து பாரிஸ் ஒலிம்பிக் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லாரும் தவறாம பாருங்க. நம்ம இந்திய வீரர்கள் விளையாடக்கூடிய போட்டிகளை தவறாம பாருங்க அப்படிங்கிறத ஒரு தாழ்மையான வேண்டுகோளை முன் வச்சுக்கிறேன். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பங்களாதேஷ்ல சமீபத்தில் மாணவர்கள் ஒரு பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்தில் கலவரம் வெடிச்சிச்சு. 197 பேர் இந்த கலவரத்தில் வந்து இறந்து போனாங்க. இந்த கலவரத்துக்கான மாணவர்களுடைய போராட்டத்துக்கான காரணம் என்ன நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, என்னன்னா 1971 பங்களாதேஷ் போரில் கலந்துகிட்ட வீரர்கள் இருக்காங்களே, அந்த வீரர்களுடைய ஃபேமிலிக்கு 30 விழுக்காடு கவர்மெண்ட் வேலையில இடஒதுக்கீடு அப்படிங்கிறது 2018 வரைக்கும் இருந்துச்சு. 2018க்கு பிறகு கவர்மெண்ட் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அண்மையில் நீதிமன்றம் என்ன பண்ணாங்கன்னா, ஹைகோர்ட் என்ன பண்ணாங்கன்னா 30% ரிசர்வேஷன் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக தெரிவிச்சாங்க. இது வந்து பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து சம்பாதிச்சிச்சு. அதனால மாணவர்கள் போராட்டம் நடத்தும் போது அந்த போராட்டத்தில் கலவரம் வெடிச்சிச்சு. 197 பேர் வரைக்கும் இறந்து போயிட்டாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் அந்த 30% ரிசர்வேஷனை கேன்சல் வந்து பண்ணிட்டாங்க. இப்போ படிப்படியாக பங்களாதேஷில் அமைதி வந்து திரும்பிக்கு இருக்கு. மம்தா பானர்ஜி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவசரப்பட்டு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க. என்னன்னா, பங்களாதேஷில் நடந்த அந்த கலவரம் வன்முறையில் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மக்கள் வந்து இங்கே வரலாம், எங்கே வரலாம், வெஸ்ட் பெங்காலுக்கு வரலாம், அந்த நாங்கள் அடைக்கலம் தர தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு பேசினாங்க. அப்போவே நம்மளாம் வந்து கேட்டிருந்தோம், யாருடைய வேலை? மத்திய அரசாங்கத்துடைய வேலை. மற்ற நாடுகளை சேர்ந்தவங்க நம்ம நாட்டுக்குள்ளே வராங்கன்னா அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறது மத்திய அரசாங்கம் முடிவெடுக்கணும். அது மாநில அரசாங்கத்துக்கான அதிகாரம் கிடையாது அப்படின்னு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ என்ன அப்டேட் கிடைச்சிருக்குன்னா, பங்களாதேஷுடைய வெளியுறவு அமைச்சர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் இப்படி வந்து அவசரப்பட்டு இது மாதிரி எங்கள் நாட்டுடைய விஷயத்தில் வந்து மூக்கு நுழைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடுமையாக மம்தா பானர்ஜி அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்து இப்போ கடிதம் எழுதியிருக்காரு பங்களாதேஷுடைய வெளியுறவு மினிஸ்டர் அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குஜராத் மாடல் வேற லெவலுங்க. என்ன தெரியுமா, குஜராத்தில் பல பகுதிகளில் எமர்ஜென்சி கால் பாக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸஸ் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா, பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் இருக்காங்களே, அவங்களுடைய சேஃப்டிக்காக எமர்ஜென்சி கால் பாக்ஸஸை சாலைகளில் பல பகுதிகளில் வந்து வச்சிருக்காங்க. ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் ஒரு பட்டன் இருக்குது, ஹெல்ப் அப்படிங்கிற பட்டன் இருக்குது. அந்த பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி அந்த பாக்ஸை பார்த்து பேசலாம். அதில் கேமரா வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. டேரெக்டாக கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து போயிடுது. வீடியோ, நம்ம பேசக்கூடிய அந்த வீடியோ லைவ்ல கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து போயிடுது. கண்ட்ரோல் ரூம்ல இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த இடத்துல இருந்து நம்ம அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து பெண்கள், குழந்தைகள், முதியோர்கள் வந்து முன்வைக்கிறாங்களோ பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு கண்ட்ரோல் ரூம்ல இருந்து தகவல் போயிடுது. உடனே அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போலீஸ் வந்து அங்கே எமர்ஜென்சி யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஃபென்டாஸ்டிக்கான சிஸ்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. எமர்ஜென்சி கால் பாக்ஸஸ் அப்படிங்கிறது அதுக்கு பேர், வேற லெவலில் இருக்குது. இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழக ஆளுநர் ரவி அவர்களுடைய பதவிக்காலம் ஜூலை 31 வந்து முடியுது. ஆல்ரெடி நம்ம வந்து பேசிட்டோம். இப்போ governor ravi அவர்களுடைய பதவி காலத்தை எக்ஸ்டெண்ட் வந்து பண்ண போறாங்களா அப்படிங்கிற சில கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருக்கு.
இப்போது திமுக வந்து ஓகே, இந்த ஜூலை 31ஓட அவரை நீக்கிட்டு புதுசாக யாராவது கவர்னராக போட்டால் பரவாயில்ல, இவர் பல விஷயத்தில் கேள்வி கேட்குறாரு, குடைச்சல் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவிட நினச்சிட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்குறோம் இப்போ. ஆனால் மத்திய அரசாங்கம் தரப்பு இன்னும் சில காலம் வந்து கவர்னருடைய பதவி காலத்தை நீட்டிக்க அவங்க வந்து முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா திராவிட ஆதரவாளர் துரைசாமி அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அமித்ஷா அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, மீண்டும் தமிழக ஆளுநராக ரவி அவர்களை நியமிக்கக்கூடிய திட்டம் உள்ளதா, இல்லை வேற யாராவது ஒருத்தரை புதுசாக கவர்னராக போடுற வரைக்கும் இவருடைய பதவி காலத்தை நீட்டிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கடிதம் எழுதியிருக்காரு. ஒருவேளை RN Ravi அவர்களை நீங்கள் மறுபடியும் தமிழகத்துடைய கவர்னராக எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா இந்த முடிவுக்கு எதிராக கோர்ட்டில் வந்து நாங்கள் வந்து கேஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எஸ் துரைசாமி அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர், திமுகவுடைய ஆதரவாளர், அவர் வந்து ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. இதை நம்ம பார்க்க முடியுது. பாஜகவினர் மறுபடியும் ரவி அவர்களை எக்ஸ்டெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இப்போ இது இன்னைக்கு தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு இந்த டாபிக். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.